நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா உடனே ஒரு ஸ்வீட் செய்யுங்க, ஒரு இனிப்பாக செய்யுங்கன்னு சொல்கிறோம். இனிப்பு வந்து நல்லதா கெட்டதானே தெரியாது, ஆனால் எடுத்ததும் இனிப்பை செய்கிறோம். இனிப்பை செஞ்சால் 2 மாத்திரை கூட போடணும். சரியாக்கா?
ஆமா.
இனிப்பாக சாப்பிட்டா 2 மாத்திரை கூட போடணும். இந்த கசப்புன்னு ஒன்று இருக்குது, அது நமக்கு எவ்வளவோ உடம்புக்கு நல்லது செய்யும். அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஐயோ கசப்பு, யாராச்சும் கசப்புக்கு முன்னுரிமை கொடுக்குறோமா? இனிப்பு கொடுக்குறோம், அந்த இனிப்பை சாப்பிட்டு சொல்லுவாங்க பரவாயில்ல ஒரு மாத்திரை சேர்த்து போட்டுக்கிறீங்க. சுகர்காரங்க சொல்லுவாங்க ஒரு மாத்திரை நாங்கள் சேர்த்து போட்டுக்கிறோம், கொஞ்சம் இனிப்பை சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு அம்மா என்ன அர்த்தம் சொல்லுதுன்னா, கசப்பு ஒரு சுண்டக்காய் இருக்குது, அதை சாப்பிட்டா நம்ம மாத்திரையே எடுக்க தேவையில்லை, அந்த 2 மாத்திரையோட தேவையில்லை, தினம் 4 சுண்டக்காய் சாப்பிட்டா. ஆனால் அதை கசப்புன்னு நம்ம வீட்டில் எடுத்துக்கிறதே இல்லை. என் வீட்டில் வாங்கியாந்து ஒரு மூலையில் கிடக்குது சுண்டக்காய், ஒரு டப்பா நிறையா 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு கிடக்குது.
ஊற்றி வறுத்து வைமா,
ஆனால் மாத்திரை போட்டுக்கிறேன், ஆனால் சுண்டைக்காய் எடுக்கிறது இல்லை.
எண்ணெயை ஊற்றி. ஆமா,
சுண்டைக்காய் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, கசப்பு. அது மாதிரி எல்லாமே நல்லது எடுத்துக்கிற மாட்டேதான்.
நல்லது, வயிற்றுல பூச்சிங்க செத்து போயிடும்.
அது அம்மா என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா அம்மாட்ட கேட்டி, சரிம்மா இதுக்கு என்னம்மா அர்த்தம் அப்படின்னா அம்மா சொல்லுது, தேவையில்லாதவங்களை கூட்டியாந்து வச்சு விருந்து ஓடுவோமா இனிப்பா. அவள் நல்லவ கெட்டவெல்லாம் தெரியாது, அவளை கூட்டிகிட்டு வந்து வச்சு வீட்டுக்குள்ள நல்லா சாப்பிடுங்க நல்லா பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அவள் நல்லா சாப்பிடுவாங்க, நம்ம கூட நல்லது கெட்டது எல்லாமே நம்மக்கிட்ட கேட்டுக்கிடுவாங்க. கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு அங்கிட்டு போயிட்டு அவளுக்கு என்னப்பா எப்படியெல்லாம் வாழ்றா பாருங்க, பார்த்தா அது சீரா இது அப்பாடியப்பா எப்படி செலவு பண்ணுறா பாருங்க. அவங்க வீட்டில் போய் நம்மளை கூப்பிட்டாலே நம்ம சாப்பிட்டோமேன்னு நினைக்கிறது இல்லை யாருமே, எல்லாரையும் சேர்த்துதே சரி என்னையும் சேர்த்துதே சரி. சரி நம்மளை கூப்பிட்டாங்க, நம்மளுக்கு நல்ல சாப்பாடு போட்டாங்க, நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை வெளியில் போயிட்டு. அவங்களுக்கு என்னப்பா எவ்வளோ காசு செலவுன்றாங்க, அந்த கேசரியில் பார்க்கணுமே நெய் அப்படியே வடிஞ்சிச்சுன்னு சொல்லுவோம். கேசரியில் அப்படியே எடுக்கிறப்ப அப்படியே நெய் சொல்கிறோம், அப்போ அவ்வளோ வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை போய் அங்கே 4 பேத்துக்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு போகிறது. இதே நமக்கு வேண்டியவங்க இருப்பாங்க, கசப்புன்னு நினச்சிக்கிட்டு அவங்கள என்ன பண்ணுவோம்னா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்கள பார்த்தாவே நம்மளுக்கு கசப்பாக தெரியும். ஒரு சிலரை பாருங்களே, அவள் நல்லவளா கெட்டவளானே தெரியாது, ஆனால் பார்த்ததுமே சொல்லுவான் இவங்களா பொல்லாதவன், அவள் பொல்லாதவளா இருக்கும். நான் என்ன சொன்னேன், மனசுல பிறந்தவ எல்லாருமே யாருக்கும் யாரும் எல்லாருக்குமே நல்லவளா இருக்க முடியாது. எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் ஒருத்தவளுக்கு கெட்டவளாத்தையும் தெரியும். ஏன்னா நம்ம செய்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அது மாதிரி இந்த கசப்பை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள நம்ம கூப்பிடவும் மாட்டோம், அவங்களுக்கு ஒரு உதவியும் செய்ய மாட்டோம். ஆனால் அவங்கள பார்த்ததுமே தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள கசப்பாக துணிக்கிறது அவங்க மேலே. புவனேஸ்வரிக்கு யோசனை வந்திருக்குன்னு நினைக்கிறேன், வந்துருச்சா?
ஓடிக்கிட்டே
அதனால
நம்மளை பார்த்தாதே அப்படி நினைக்கிறாங்க. அதத்தையும் சொல்லி அதத்தையும் அத்தை சொல்லுங்க.
அதத்தையும் ஆத்தா சொல்லுது, செய்யாததை செஞ்சோம்னு கசப்பா இனிப்பா இருக்கிறவங்க நல்லவன்னு நினைக்கிறோம், அவங்க நல்லவ கிடையாது. இந்த மாத்திரை மாத்தேன் இனிப்பை சாப்பிட்டா ரெண்டு மாத்திரை கூட போடணும், கசப்பை சாப்பிட்டா மாத்திரையே கையில் எடுக்க தேவையில்லை. அது மாதிரி அவங்க செஞ்சே இருக்க மாட்டாங்க. அவங்க மேலே வீண் பழி செலுத்தி அவங்கள பார்த்தா வெறுப்பை துணிக்கிறோம். நல்லவ கெட்டவ முதல்ல தெரிஞ்சுக்கணும். மனசில் இருக்கவங்க என்னக்கா நல்லவ கெட்டவ தெரிஞ்சு பழகணும். மனசில் இருக்கவ நல்லவ கெட்ட தெரிஞ்சு பழகணும்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த வம்பும் இருக்காது. சரியா? இனிமேலாச்சும் நம்ம எல்லாருமே நல்லவ யார் கெட்டவ யார், அவ தப்பு செஞ்சிருப்பாங்களான்னு முதல் யோசிக்கணும். யோசிக்காம அவ மேலே ஒரு பழி சொல் சொல்லக்கூடாது நம்ம. அதனால யோசிச்சு சொல்லணும். இன்னி வர நம்ம பிள்ளை விட்டு பேரம்பேத்திட்ட சொல்லி வளர்ப்போம்.
நம்ம அந்த பழக்க வழக்கத்தை நல்லா வளர்த்துக்கணும்.
நம்ம பிள்ளைங்க சொல்லி வளர்ப்போம், நம்ம பேரம்பேத்திகளுக்கு சொல்லி வளர்ப்போம். அவங்க தப்பு செஞ்சாங்களா செய்யலையான்னு கேட்டு வந்து நீங்கள் வந்து தீர்ப்பு கொடுக்கணும். சும்மா அவங்க மேலே வெறுப்பை தேவையில்லாத வெறுப்பை செலுத்தக்கூடாதுப்பான்னு நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி வளர்ப்போம், நம்ம பேரம்பேத்திட்ட சொல்லி வளர்ப்போம். இப்போ மருமையை இருக்காரு, மருமையை பிள்ளை விட்டிட்ட சொல்லி வளர்ப்போம். மித்திரன் இருக்கேன், அது விட்டு பிள்ளைகிட்ட சொல்லி வளர்ப்போம். போகிற காலத்துக்கு சரியா இருந்தாச்சு. அந்த மாதிரி இருக்கணும் எல்லாரும். சரியா? ஆமாம் சொன்ன வதையில.